கல்லுப்பு வச்சுருங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் கல்லுப்பு ஜாடி நிறைய வச்சுருங்க. வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் இடது பாக்கெட்டில் எப்போதும் அஞ்சு பத்து ரூபா பணம் வச்சே இருக்கணும். துவைக்க போடும்போது தான் எடுக்கணும். அப்படி நீங்கள் செஞ்சால் பணம் பெருகும், கடன் தீரும். கடனை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. ஆயிரம் ரூபா கடன்னா ஒரு இரநூறுவா கொண்டு அடைக்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க, கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க, கடன் தீர்ந்துடும். Active studies. கால் வலிக்கு நீங்கள் ஆயுர்வேதிக்கில் தைலம் வாங்கி தேய்ங்க, சூடு பண்ணி தேய்ங்க. அதோட நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனீஸ்வரருக்கு இவ்வளவு எள்ளை பொட்டலமாக மடித்து அவர் பாதத்தில் வச்சிருங்க. சனிக்கிழமை தோறும் கால் வலி நல்லாயிரும். புனர்பூசம் மிதுன ராசி வேலை கிடைக்கணும் அம்மா. மிதுன ராசி இப்போ குரு பார்க்காரே, நல்ல நேரம். குரு வந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்காரு. சித்திரை முப்பதில் சம்மணங்குட்டி உட்கார போகிறார். ரொம்ப நல்ல நேரம். வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு ஒரு முளை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு பன்னெண்டு சுற்று சுற்றுங்க. பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை போங்க. சூப்பரான வேலை கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? இதிலே ஒரு பத்து வீடியோ போட்டுட்டா நல்லாயிரும். நாராயண என்னும் பாராய் நம் நலம் யாவும் தருகின் தேவாமிருதம் தேவாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம்.
எனக்கு லூசு அர்ச்சு, உனக்கும் லூசு அர்ச்சு. லூ அர்ச்சு எனக்கும் லூசு, உனக்கும் லூசு. உனக்கு லூஸாக இருக்க போய் தான் நீ இந்த இதுக்கு வந்திருக்க. போடா லூசு, பூசு லூசு அப்படி சொல்லி தான் விரட்டணும். மானங்கெட்டு பயலுக. வேலை எத்து போய் அவன் அவன் வேலை கிடைக்கல, வெட்டி கிடைக்கல, பணம் கிடைக்கல, கடன் அடையணும்னு திண்டாடுதான். இந்த நாய் இதுக்கு அலையிறான். நாய் அரைச்சுவான். மோரக்கட்டை பாரு, மோரக்கட்டை. ஏசாமெல்லாம் விடக்கூடாது. ஆ பாட்டி லூஸான், எவ்வளோ கொழுப்பு இருக்குது பாரு திலகம். ஆ ஓ தாராளமாக போகலாம். நீங்கள் தான் போய் செய்யணும். பெத்த நீங்கள் தான் செய்யணும். அதுக செய்யாதுங்க, நம்ம தான் செய்யணும். திங்கக்கிழமை தோறும் உங்கள் பையன் நல்லாகணும், அவன் வாழ்க்கை நல்லா அமையணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் ரொம்ப கெட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு கும்பிடணும். என் பிள்ளைகளை நல்லபடியாக ஆக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு கும்பிடணும் இறைவன்ட்ட. ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் பார்த்துக்கிடணும்னு இறைவன்ட்ட வேண்டணும். இந்த ஒரு ஜென்மத்தோடு போகக்கூடாது. என் பிள்ளை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நல்லா இருக்கணும், அப்படி தான் கும்பிடணும். இந்த உலகம் பூரா நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு உன் நினைவு மாறக்கூடாது ஏன்னா இறைவனை நீங்கள் வேண்டணும். உலகத்துக்கே நீங்கள் கும்பிடுங்க, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்.